எல்லும் வணக்கம் இந்த சத்ரம் மின்றி மொத்தம் படம் ஆக்சுவலி எனக்கு வந்தது சடன் கால் லைக் நேற்று வந்து வந்த கால் நான் நெக்ஸ்ட் டே சென்னையில் இருக்கேன் அந்த மாதிரியே ஷுரு ஆச்சு என் கெரியர் இந்த படத்து விஷயத்தில் ஸோ நான் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறது ஸ்ரீகாந்த் சார் ஸ்ரீகாந்த் சார் சைடின் தானே எனக்கு கால் வந்தது ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் டீம்ன பேட்டி பண்ணும்போது ராஜன் சார் எனக்கு ஒரு ஃபியூ கொஷன்ஸ் கேட்டார் பிரியாங்கா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கே சீன்ஸோ சுச்சுவேஷன்ஸோ படம் பூரா நீங்களே இருக்கே உங்கள் சரவுண்டிங்கலையும் நடக்கிறதே ஒரு கதை ஸோ பர்ஃபார்மன்ஸ் இருக்குது உங்களுக்கு ஆடி ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகுறதுக்கு என்ன என்ன தேவை இருக்குது அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கே அப்படி சொல்லும்போது நான் ஒரே செகண்ட் திங்கே பண்ணாமல் எஸ் சார் ஷோர் படத்துக்கு கதைக்கு என்ன தேவை அது நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படி சொன்னேன் ஸோ அவர் அந்த கதையை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதே நான் படம் பார்க்கும்போது இருந்துச்சு இன்னும் அதுக்கும் ஜாஸ்தியே இருந்துச்சு ஸோ நல்லா பண்ணியிருக்கேன் சார் தேங்க்யூ ஸோ இந்த நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நான் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் ஸோ இந்த படம் ஆடியன்ஸுக்கு ரீச் பண்ணுறதும் உங்கள் கையில் இருக்கு ஸோ மார்ச் ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும் உங்கள் லவ் சப்போர்ட் எப்போவுமே எங்க டீம் மேலே இருக்கணும் நண்பர்களுக்கும் ஊடகத்தில் எல்லோருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம் இந்த சப்தமின்றி படத்தை நான் எடுத்திருக்கிறேன் இயக்கியிருக்கிறேன் என்னுடைய இந்த கதை சொன்ன விதம் நான் யோசித்துக் கொண்டுதான் இந்த படத்தை நான் ஆரம்பித்தேன் அதாவது கதையில் நாம் வந்து ஒரு த்ரில்லர் ஜோன் இருக்கும் இது இதில் வந்து முதலில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை சீட் எட்ஜ் த்ரில்லர் என்ற வகையில் இதை அமைக்க வேண்டும் என்று தான் இதை ஆரம்பித்தேன் அவ்வாறு அந்த கதை எழுதும்போதும் எவ்வளவு சேலஞ்ச் இருந்ததோ அதே அளவுக்கு படம் நான் எடுக்கும்போதும் எனக்கு அந்த சேலஞ்ச் இருந்தது என்றால் இதில் வந்து ஸ்லாக்னஸ் ஆர் போரிங் அந்த மாதிரி ஒரு இதுவே இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த படத்தை நான் இயக்கினேன் இதில் நமக்கு முதலில் நான் அந்த கதையை முடித்தவுடன் இது ஒரு டார்க் ஷேடு அதாவது ஹீரோ வந்து ஒரு டார்க் ஷேடில் இருப்பார் இந்த மாதிரி ஒரு ஹீரோ வேண்டும் என்று நினைத்தால் நிறைய ஹீரோக்கள் இருக்கிறார்கள் ஆனால் நான் என்ன நினச்சேன்னா இதில் வந்து நம்ம ஒரு புது கேஸ்ட் பண்ணணும் புது இது இதுவரைக்கும் இந்த ஜோ ஜான் ரேலன் நடிக்காத ஒருவரை வந்து நம்ம இதை வைக்கணும் அப்படின்னு யோசித்தேன் அப்போ போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா டோர் பாய் நெக்ஸ்ட் டோர் இல்லை ஒரு பிளே பாய் ஒரு லவர் பாய் இந்த மாதிரியே நடித்து கொண்டிருந்த நம்முடைய ஸ்ரீகாந்த் அவர்களை என் மனதில் கிடைத்தவுடன் தோன்றியவுடன் நான் அவரை சென்று பார்த்து அவரிடம் இந்த கதையை சொன்னேன் அவர் இந்த கதையை கேட்டதும் அவர் வந்து அவரும் இந்த மாதிரி ஒரு கதையை எதிர்பார்த்திருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது அதனால்தான் அவர் உடனே இந்த கதையை ஏற்றுக்கொண்டு என் படத்தில் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டார் பிறகு இந்த படத்தை நாங்கள் வரும்பொழுது ஹீரோ இவர் என்று முடிவான பிறகு ஹீரோயினை தேடினோம் அப்பொழுது இவங்கள் பிரியங்கா அவர்கள் அவர்கள் வந்து எங்களை வந்து நேரில் சந்தித்தார் அப்போ நாங்கள் பேசும்போது என்ன தெரிஞ்சதுன்னா இவரை நான் முதல்ல பார்த்த உடனே ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வந்தேன் இவங்க வந்து நிச்சயமா இந்த படத்துக்கு இந்த கதாநாயகி ஏன்னா இந்த கதாநாயகி எப்படின்னா இந்த இவ இந்த கதாநாயகியை சுற்றி தான் இந்த மொத்த கதையும் போகும் அதாவது அவங்க வந்து நிறைய இமோட் பண்ண வேண்டிய சீன்கள் இருந்தது அவங்க அவங்க அதே மாதிரி லவ் அப்படிங்கிறதையும் அவங்க காட்டணும் இந்த படம் முழுக்க இவங்க வந்து ஒரு மனப்போராட்டத்தில் இருப்பாங்க காதல் அப்படிங்கிற உள்ள உள்ளுணர்வு ஆனால் தான் யார் தன்னுடைய நிலை என்ன அப்படிங்கிறதே புரியாத ஒரு நிலையில் இருப்பாங்க இப்போது ஹீரோ வந்து இவங்களை ஒரு விபத்துலேருந்து காப்பாற்றி கொண்டு போய் தன் வீட்டில் வைத்திருப்பார் இப்போ வந்து இவங்க என்ன நினைப்பாங்கன்னா என்னுடைய காதலன் யார் தனக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா இந்த மாதிரியான ஒரு டைலமா அந்த டைலமாலேயே அவங்க இருப்பாங்க இப்போ இது இவங்களை சுற்றி சில ஆபத்துகள்லாம் வந்து சூழும் இத்தனையும் அவங்க எப்படி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக ஆனால் உதவி வந்து இவர் ஹீரோ இந்த ஹீரோ வந்து டார்க் ஷேடில் இருக்கிறவர் அதனால் இவங்க பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு பயமும் இருக்கும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காரு இவராக என் கணவர் என் காதலன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் ஆனால் ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு அந்த ரெவலேஷன் கிடைக்கும் யார் அப்படின்னு அந்த போராட்டங்களுக்கு நடுவ கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய அவுட்லைன் இவங்க ஹீரோயினாக நடித்தது வந்து உண்மையாகவே என்னை பொறுத்தவரைக்கும் நான் முதல்ல இவங்களை பார்த்த உடனே ஒரு இன்ட்யூட்டிவாக நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா இவங்க நிச்சயமாக நல்லபடியாக நடிப்பாங்க இந்த கா இந்த கேரக்டர் வந்து அவங்க பொருத்தமாக அதை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனால் அதை பார்த்தோடனே அவங்கள நான் வந்து ஓகே பண்ணி அவங்கள வந்து என்னுடைய கதை கதாநாயகியை அவங்கள கொண்டு வந்தேன் ஆனால் அவங்க பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதில் இமோஷன் வந்து நிச்சயமாக அவங்க வந்து ரொம்ப அழகாக காட்டணும் அந்த இமோஷனெல்லாம் அவங்க எந்த இடத்துல அதாவது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு திடீர்னு அவங்களுக்கு வந்து சில சின்ன சின்னதாக ஞாபகம் வந்து இந்த ரெவலேஷன்லாம் வரும்போது அதையும் தாண்டி இவங்க வந்து அந்த இமோஷனும் பண்ணி ஆகணும் அப்போது அந்த குழப்பத்துக்கு நடுவுலையும் இமோஷனை காட்டி அவங்க தன்னை சந்தோஷப்படுத்துகிறாங்க பார்க்குறவங்களுக்கும் ஒரு பரவசம் ஏற்படும் அந்த மாதிரி அவங்க நடிச்சிருக்காங்க நிச்சயமாக நல்லா வருவாங்க அவங்க அடுத்தது நம்முடைய கேமராமேன் யுவராஜ் அவர் வந்து இந்த கதை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு த்ரில்லர் ஜோன் இந்த த்ரில்லர் ஜோனே இந்த கதையை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணி அந்த டோன் அந்த கலர் இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்தோம் அதுபடியே அவரும் வந்து அதை அழகாக கொடுத்துருக்காரு இதில் வந்து உங்களுக்கு காதல் இருக்கும் காமம் இருக்காது ஆனால் காதலுக்கும் காமக்கும் உள்ள வித்தியாசத்தை அங்கே நம்ம நிஜயமாக இழையோடி காட்டியிருக்கோம் அதுக்கெல்லாம் அவருடைய கேமரா எங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது ஜூபின் மியூசிக் டைரக்டர் அவர் வந்து நான் முதல் அதை கேட்டபோது இவர் இதுக்கு முன்னாடி படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு அவருடைய இசையமைப்பு வந்து நான் பார்த்தேன் அந்த அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் இப்போ இந்த கதையை நான் அவருக்கு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஜான்ல நான் வந்து இந்த கதை மியூசிக் பண்ணாடுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அதனால் அவர் உடனே வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டோம் நாங்கள் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணோம் இந்த மியூசிக் எப்படி வரணும்னு ஏன்னா இதில் வந்து அந்த த்ரில்லர் ஒன்றியம் இருக்கிறதோட அந்த காதல் அந்த போராட்டம் இதுக்கெல்லாம் உள்ளது உள்ள விஷயங்களையும் இவர் வந்து மியூசிக்கில் கொண்டு வரணும்னு சொன்னேன் அதே மாதிரி அவர் ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்கார் சாங்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சுச்சுவேஷனில் இருக்கும் அதாவது முதல் சாங்கு வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு காமம் லஸ்ட் லஸ்ட்டு உள்ள ஒரு சாங்கு ஆனால் அதை நாங்கள் எந்த அளவுக்கு லிமிட்டாக பண்ணணும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம் நீங்களே இப்போ பார்த்தீங்க உங்களுக்கும் அது பிடிச்சிரு நினைக்கிறேன் செகண்ட் அந்த சாங் பண்ணியிருக்கார் பாருங்க அது வந்து அந்த இமோஷன் அந்த இமோஷன் ஒரு பெண்ணுடைய மென்மையான மனசு என்ன அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் அவர் அந்த வீணையை அதில் கொண்டு வந்தார் அந்த வீணை வந்து ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நீங்களும் அதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால் ரொம்ப அழகாக அதை வந்து அந்த மியூசிக் அமைச்சிருந்தார் அந்த அதை இமோட் பண்ணவங்க ஹீரோ இன்னும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க நம்ம படம் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும் அவங்களுடைய அவங்க மனசுக்குள்ளே ஒரு தான் யாரும் தெரியாத நிலையில் தனக்கு ஒரு விடிய காலம் பிறந்திருக்கு ஒரு கதவு திறந்திருக்கு அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தோணும்போது அவங்க வந்து என்ன உணர்ச்சி வசப்பட்டு இருப்பாங்க அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கங்கிறத அந்த சாங்கில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை அழகாக மியூசிக் அமைச்சு கொடுத்தாரு அதே மாதிரி எங்களுடைய கேமராமேன் எடிட்டரும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக அவர் இன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை அதனால் வெளியூரில் இருக்கார் அதனால் அவர் வர முடியல ஆனாலும் அவருடைய அந்த எடிட்டிங் வந்து நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் அதே மாதிரி எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மிஸ்டர் ஜெயப்பிரகாஷ் ஆனந்த் அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு முழு இன்வால்மெண்ட்டோட முதல்லேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஈடுபாட்டோட எந்த இடத்துலையும் நமக்கு தொய்வு ஏற்படக்கூடாது எங்கேயும் தடை ஏற்படக்கூடாது தாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்னு ரொம்ப முழு ஒத்துழைப்பை அவர் கொடுத்தாரு அதனால தான் எங்களால் அந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களில் நாற்பத்தோரு நாளில் நாங்கள் முடித்தோம் அதுக்கு அதுக்கு வெற்றிக்கு காரணமான அவரும் தான் எங்களுக்கு அதனால் இந்த மியூசிக்கு எடிட்டிங் இவனுடைய கோஆபரேஷன் ஹீரோ ஹீரோயின் ஹீரோவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை அவர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார் ஒரு ஹீரோவாக ஆனால் இந்த படத்தில் அந்த டார்க் ஷேடு சட்டில் கேரக்டர் இது வந்து அவர் வந்து இமோஷனையும் அதிகமாக காட்ட மாட்டார் அதே சமயத்தில் அது வந்து மக்களுக்கு வெளிப்படணும் அந்த அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சப்டியூடாக ரொம்ப சட்டிலாக அவர் அழகாக அந்த க்ரே ஷேடை அதை கொண்டு வந்திருக்கார் நீங்கள் படம் பார்க்கும்போதே அதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்க இந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த அமைஞ்சதுனால எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முழு திருப்தி அதனால் இந்த படம் வந்து நிச்சயமாக உங்கள் ஆடியன்ஸ் உள்ளே வந்தாலும் சரி உங்களுக்கு முதல்ல எனக்கு பிடிக்கணும் பிடிக்குங்கிற நம்பிக்கை இருக்குது நீங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களும் நீங்களெலாம் என்ன ரிவ்யூ கொடுக்குறீங்கங்கிறத பொறுத்து தான் எங்கள் படம் வந்து தேட்டருக்கு ஜனங்க வராங்களா எப்படி அதை ரசிக்கிறாங்கங்கிறத நீங்கள் பாருங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நல்லா ரிவ்யூ கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன் நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை வந்து ப்ரொமோ பண்ணுறது விதத்துல தான் எங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் இது மாதிரி ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருக்கோம் அதே மாதிரி அடுத்த படமும் எங்களுக்கு ஒரு நல்ல படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதனால் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் எங்கள் படம் வந்து மார்ச் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது நீங்கள் தியேட்டருக்கு வர வர ஜனங்கள் வந்து வரும்படியாக ஒரு நல்ல விமர்சனம் கொடுத்து எங்களை வெற்றியடை செய்யணும் நன்றி வணக்கம்